பேசுறேன் பாருங்க. இந்த வண்டி நேற்று வீடியோ பண்ணியிருப்போம். சார் வந்து லோக்கல் தான். நேற்று வந்து பார்த்தாரு. அவர் வண்டி வேற வண்டிக்கு வந்தாரு. இந்த வண்டி பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வண்டி எடுத்துட்டாரு. இப்ப இந்த வண்டி டெலிவரி கொடுக்குறோம். கஸ்டமரே டைரெக்டாக நேரில் வர வச்சு சாருக்கு பிடிச்சோம். சார் வண்டி பார்த்தீங்களா சார்?
வண்டி நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
வண்டியினுடைய எப்படி சார் இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்கு.
இந்த வண்டி பிடிச்சிருக்கா சார்?
நல்லா இருக்கு,
நல்லா பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
சரிங்க சார். இந்த கஸ்டமர்கிட்டே கொடுத்து டெலிவரி கொடுங்க, கொடுத்துருங்க
திருப்தியாக இருக்குது.
Sir. Thank you, thank you, thanks sir, thanks sir.
Thanks.
எது வேணாலும் வாங்க சார், பாலா காருக்கு வாங்க. நல்லா ப்ரொவைட் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு.
குவாலிட்டியாக இருக்குது, தரமாக இருக்குது காரு, வந்து வாங்கலாம். சார் கரெக்டாக எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துறாரு.
சார். கரெக்டாக நேரில் கூப்பிட்டு இப்போ வியாபாரம் முடிச்சிங்க. எவ்வளோ சார் முடிச்சிங்க
1.27.
1.27.
சார்? இது ஆக்சுவலாக இப்போ ரேட்டு போட்டதே வேற. சாருக்கு ரொம்ப கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நீங்களும் நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம்
நேரில் வாங்க, கார் நல்லா இருக்குது, சார்கிட்ட நல்லா இருக்கு, வாங்க வந்து வாங்கலாம்.
சார். இந்த சேண்ட்ரா கொடுத்துட்டோம். இந்த சேண்ட்ரா நிறைய பேர் வரேன்னு இருந்தீங்க. இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சு சார். இதை நம்பி யாரும் வந்துடாதீங்க. பாருங்க சார், வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. 2006 லாஸ்ட்டு, சிங்கிள் ரெண்டு ஓனர் வண்டி சார் இது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருந்த வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருந்தது. 4 new brand tyre, AC working. வெறும் 1,27,000 ரூபாய் கொடுத்துருக்கோம் சார் இந்த வண்டி. கஸ்டமர் வந்தார், வந்து பார்த்து அவருக்கு பிடிச்சது, உடனே எடுத்துட்டாரு. நீங்களும் நேரில் வாங்க சார். ஃபோனில் விலை கேட்காதீங்க, நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேச முடியுமோ பேசி பாருங்க சார். நம்ம வியாபாரம் வந்து கஸ்டமர் டு கஸ்டமர் தான். டைரெக்டாக வர வச்சோம், வியாபாரம் பண்ணி இந்த வண்டி டெலிவரி ஆகுது. நான் கிளம்பிச்சு சார். வண்டி பாருங்க, வண்டி எடுத்துட்டாரு. அந்த வண்டி கிளம்பிடுச்சுங்க. நீங்களும் வாங்க சார். பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. நீங்களும் வந்து எடுத்துக்கலாம் சார். நல்ல வண்டிகள்லாம் வந்திருக்கு, வாங்க சார். பாருங்க சார், அடுத்துக்கிட்ட நம்ம இந்த வண்டி ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு. செவர்லெட் என்ஜாய் டீசல் வண்டி சார் இது. 14க்கு 15 ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனர், 4 டயர், புது டயர். வண்டி பாருங்க, நல்லா தரமா நல்லா குவாலிட்டியா இருக்கு. மிஸ் பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்காங்க சார். 7 சீட்டர் வண்டி ரொம்ப ரொம்ப லோ தான் சார் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. வண்டிங்கெல்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. பாருங்க வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. டீசல் வேரியன்ட் சார் இது. 7 இன்னைக்கு எர்டிகாலாம் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா கீழே வண்டியில் சார். வெறும் 4,15,000 ரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பண்ண முடியுமோ 4 உடச்சு பண்ணி தரலாம். நேரில் வாங்க. வண்டி பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. எர்டிகா இன்ஜின் சேம் எர்டிகா என்ன இன்ஜின் வருதோ அதே இன்ஜின் தான் சார் இந்த வண்டிக்கு. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி பண்ணி கொடுக்கலாம். பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அடுத்து வேகனார் இருக்கு, இந்த வண்டியை வந்து பாருங்க. ஆல்ரெடி எல்லா வண்டியும் வீடியோ போயிட்டு இருக்கு சார். 2006க்கு 2 ஓனர் சார் இது. எஃப்சி இன்சூரன்ஸ் 5 வருஷம் அவரே எடுத்து கஸ்டமரே எடுத்து கொடுத்துருவாரு. வண்டி சுத்தமான வண்டி இருந்தால் மட்டும் தான் சார் வீடியோ போடுவோம். நேரில் வந்து பாருங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. 2006 தான், 2010 11 மாதிரி இருக்குது பாருங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்க சார். ஃபோனில் எவ்வளோ ஆகும் எவ்வளோ ஆகும்னு கேட்காதீங்க. நேரில் வாங்க. வண்டி எடுக்கிற ஐடியா இருந்தால் நேரில் வந்து பார்த்து பேசி எடுத்துக்கிறாங்க. டாடா ஜெஸ்ட் சார், 2015 மாடல், 2 ஓனர் சார். இது diesel variant sir. AC, power steering, power window, central lock, double air bag, alloy wheel எல்லாமே வந்துடும் சார். இது பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது. இது ஒரு diesel variant sir. Double air bag, alloy wheel, 4 tyre புது டயர் சார். ஒரு லெதர் சீட் கவர்லாம் போட்டு எவ்வளோ சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. பாருங்க வண்டி பாருங்க, சுற்றி காமிக்கலாம். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க.
பாருங்க சார், எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க சார். இதெல்லாம் மார்க்கெட்டில் நீங்கள் 4.5 லட்சத்துக்கு கீழே வண்டியே கிடையாது சார். நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டே வாங்க. 4 லட்ச ரூபா மேலே தான், 4, 4.25 ரூபா தான் இருக்கும். வண்டி பாருங்க, நம்ம பாலாகாரில் கோட் பண்ண வெறும் 3,80,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். நேரில் வாங்க. அடுத்து பாருங்க sir, Tata Sumo Victa, Sumo Victa EX model sir. AC power steering வந்துடும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன். நாலு new brand tyre sir. Pure own board வண்டி sir. T surrender own board கிடையாது, பியூர் ஓன் போர்டு வண்டி. வண்டி பாருங்க, எவ்வளோ லைவாக சுத்தமாக இருக்கு பாருங்க. வண்டி நல்லா தெள்ள தெளிவாக வந்திருக்கு, சுத்தமாக இருக்கு பாருங்க. நீங்களே பாருங்க. இவ்வளோ தரமாக இருந்தால் மட்டும் தான் சார் கொடுப்போம். இது ஒரு டச்சப் ஒர்க் மட்டும் இருக்குன்னு சொல்லிடுறோம். இந்த இடம் மட்டும் தான் டச்சப் பண்ணோம், மற்றபடி வேற எந்த எந்த ஒர்க்கும் கிடையாது சார். வண்டி எடுத்து அப்டேட் ஓட்டலாம். நேரில் வந்து பாருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வந்து, எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க சார். என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. இந்த வண்டி வீடியோ போட்டிருக்கோம் சார், ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கு. ஹுண்டாய் i10, 2010 model, single owner வண்டி சார். ஒரு விஐடி காலேஜ் லெக்சரர் வண்டி. செம குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. எப்போ வந்தாலும் பாலா கார்ஸுக்கு கால் பண்ணிட்டாங்க. வண்டி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சுற்றி காமிச்சிடலாம் பாருங்க. வண்டி தெளிவாக இருக்குது சார். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி வண்டியெல்லாம் கிடைக்க ரொம்ப நேரம் ஆகும். வண்டி கம்பெனி மெயின்டைன் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. நீங்களே பாருங்க சார், எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்க. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். விலை கம்மி கம்மியாக கிடைக்குதுன்ட்டு எங்கேயும் போய் நம்பி ஏமாந்துடாதீங்க. நல்ல வண்டி இருந்தால் மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம் சார். பாருங்க, வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. நேற்று வந்தார் கஸ்டமர், நேற்றே பிடிச்சிருந்து உடனே அட்வான்ஸ் பண்ணாரு. காலையில வந்து டெலிவரி எடுத்துட்டாரு. அது மாதிரி நீங்களும் வாங்க, நேரில் வந்து பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுக்கலாம் sir. Direct customers to customer வண்டி தான் சார். பாருங்க, வண்டி பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க சார். இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. லோ பட்ஜெட்ல நீங்கள் வண்டி கிடைக்கிறது இல்லை சார். i10 single owner வண்டி சார் இது. பாருங்க, அடுத்து டாடா இண்டிகோ, 2013 மாடல் சார். 2014 ரிஜிஸ்டர் இருக்கு. இது ஒரு டீசல் வேரியன்ட் சார். எல்எக்ஸ், இண்டிகோவில் எல்எக்ஸ் சார் இது. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும் சார். இன்சூரன்ஸ் 10 மாதம் கரண்ட்ல இருக்கு. டீசல் வேரியன்ட் சார் இந்த வண்டி. நாலு டயரும் முக்கா பட்டன், நாலு சார், 75% டயர் நல்லா இருக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த இண்டிகோவும் நல்லா இருக்கு. இந்த இண்டிகோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க மார்க்கெட்ல 1.80, 1.90லாம் வித்துட்டு இருக்காங்க. 2 ரூபா மேலே விற்கிறேன். நீங்களும் வாங்க சார், பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடி வந்து கால் பண்ணுங்க சார். நம்ம ஆஃபீஸ் வந்து சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் டு விஐடி போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்கு. எப்போ வந்தாலும் பாலா கார்ஸ் கால் பண்ணுறாங்க. நன்றி, வணக்கம் சார்.